அப்போ அந்த குழந்தைக்கு கடவுள் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னா சொன்னா புரியவே புரியாது. அப்ப அதுக்கு ஒரு உருவம் வேணும். கோவில்கள்ல வச்சுக்கிற உருவமே மனிதன் உருவம் தான். மனிதனுக்குள்ள கடவுள்னு மகான்கள் காட்டுறதுக்காக தான் உருவத்தையே வச்சாங்க. ஆனா அது இல்லாததை காட்டினா புரியாது. அதனால ஒரு சிலையை வச்சு கோவில காட்டி இது கடவுள், இது நம்மளை விட உயர்ந்தது, இதுதான் நம்மளை வாழ வைக்குது அப்படின்னு குழந்தையிலிருந்து சொல்லி கொடுத்தாதான் பக்தி ஊறும் மனசுல. அதுக்காக கோவில்கள் கட்டினது. ஆனா அது பேசவே இல்லை உங்ககிட்ட. நீங்க இவ்வளவுண்டா இருக்கும்போது கும்பிட ஆரம்பிச்சுங்க, இப்ப இவ்வளவு உயரம் ஆயிட்டுங்க, அது அங்கேயே தான் இருக்குது, அவ்வளவே தான் இருக்குது. அப்ப சிந்திக்கணும். அதனால்தான் இந்து மதம் மாதிரி புனிதமான மதம் உலகத்துல எந்த மதமும் கிடையாது. ஆனா இந்து மதத்தை வளர்க்கறதுக்கு ஆளு கிடையாது. இந்து மதத்துல பிழப்பு நடத்த ஆரம்பிச்சுட்டான். அதனால இந்து மதம் கெட்டு போச்சு. காசு கோசம் இந்து மதத்தை விற்கிற அளவுக்கு போயிட்டானுங்க. இந்து மதம் மாதிரி புனித மதம் உலகத்துல எந்த மதமும் கிடையாது. எல்லா மதம் போய் படிச்சுட்டு வர மதம் தான். இந்து மதத்துல தான் கும்பிடுற மதம். இந்து